viruchigam.
சனி பகவான் ஐந்தாம் பாவத்தில் வருகிறார். ஐந்தாம் பாவம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வாரிசு, நம்முடைய புத்தி, நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா, நம்முடைய வாரிசுகள் நமக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்கும் எல்லாம் பார்க்கலாம். ஐந்தாம் பாவத்தில் உங்களுக்கு சனி வரும் பொழுது உங்கள் வீட்டில் குழந்தைகள் 18லேருந்து 25 வரைக்கும் இருந்ததுன்னா அவங்க செய்கிற தில்லு முள்ளுகளால், இப்போதான் இந்த ஃபோன் எல்லாமே பிரச்சனை கொடுக்குதே, ப்ளஸ் வந்து government I have got liberty to get married, இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதாவது அவங்க ஏதாவது ஒரு தப்பை செய்து இந்த நேம் ஆஃப் லிபர்ட்டி உங்களுக்கு மன பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அல்லது சின்ன குழந்தையாக இருந்தால் அவங்களுடைய ஹெல்த்தை கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த காலம் என்று சொல்லலாம். ஆனால் அரசியலில் உங்களுக்கு பேர் புகழ் பதவி இருக்கும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் கண்டிப்பாக பெரிய பதவி வந்து சேரும் என்று சொல்லலாம். நாட்டு வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். சனி பகவானின் பார்வை ஏழாவது பாவத்துக்கு இருக்கின்றது. அதனால் மனைவியின் ஆரோக்கியத்தை அல்லது பெண் ஜாதகமாக இருந்தால் கணவனின் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும்.